Friends, welcome to my channel Middle Man's Love episode six. Episode சிக்ஸோட ஸ்டார்டிங்கில் ரெஸ்ட் ரூமில் அவன் கண்ணில் விழுந்த தூசியை அப்படியே மைக்கு தொடச்சிட்டு க கஸ் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்க அதை பார்க்குற டோங்கு பையனும் நம்ம ஜேடு பையனும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஜேடு அந்த பக்கம் வேகமாக போக அதை பார்க்கும்போது மைக் ஒரு மாதிரி இருக்குது. ஜேட் ஜேடுன்னு சொல்லி ஜேடை ஃபாலோ பண்ணிகிட்டே அவன் போக கஸ் அந்த பக்கம் திரும்பி பார்த்தா டோங் அங்கே நிற்கிறான். டோங் அவனை பார்த்துட்டு அப்படியே நின்றுட்டே இருக்க, எனக்கும் அவனுக்கும் இடையில எதுவும் இல்லை, அது உனக்கு தெரியும்ல, யார் கண்டா உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ ஃபீலிங்ஸ் இருக்கோ என்னவோ, அவனுக்கு ஒன்று பிடிச்சிருக்கோ இல்லையோ எனக்கு தெரியலன்னு சொல்ல அதை கேட்கவும் அப்படியே நம்ம கஸ்ஸு பையனுக்கு ஒரு மாதிரி ஆகுது. இந்த பக்கம் வேகமாக வந்த நம்ம ஜேடு பையன் அப்படியே உட்காந்துருக்கான், ஏதோ திங்க் பண்ணிகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் எஞ்சி அப்படியே போகலான்னு பார்க்க கரெக்டாக கிங்கும் யுவாவும் வராங்க. என்னடா திங்க் பண்ணிகிட்ருக்க? ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வீட்டுக்கு போகிறேன், அம்மா ஃபோன் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போக இவனுக்கு ஏதோ ஆயிடுச்சு, என்னவா இருக்குன்னு சொல்லிட்டே இருக்க மை பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வரான். மை அவன் எங்கன்னு பார்த்துட்டு ஜேட்னு சொல்லி பின்னாடி போக, ஒரு நிமிஷம் நில்லு, அவனை கொஞ்சம் தனியாக விடு, அவன் கொஞ்சம் திங்க் பண்ணட்டும், அவன் சரியானதுக்கப்புறம் போ, இப்போ நீ போய் பேசினா அது ரைட் டைமாக இருக்காதுன்னு எனக்கு தோணுதுன்னு யுவா சொல்ல அவனும் சரி ஓகேன்னு ஃபீல் பண்ணிட்டு அந்த பக்கம் போயிடறான். அவன் போனதுக்கப்புறம் கிங் யுவா கிட்டே கேட்குறான், நீ எதுக்கு அவனை வேணான்னு சொன்ன, அவன் போய் பேசி சரி பண்ணியிருக்கலாம்ல. இல்லை, அவனுக்கு தனியாக இருக்கிறது தான் முக்கியம், கொஞ்ச நேரம் அவன் தனியாக ரிலாக்ஸாக இருக்கட்டும், சரி நம்ம வேணால் பேசலாமா, அவன் ஏன் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி கிங் சொல்ல, அவன் ஏன் அப்படி இருக்காங்கிறது சப்போஸ் மையை பற்றின ஒரு டென்ஷனாக தான் இருக்கும், ஏதோ பிரச்சனை, அதை அவனே சரி பண்ணிட்டோம், என்னதான் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் அவனோட ஓன் டிசிஷன்ஸில் நம்ம ரெண்டு பேரும் தலையிடக்கூடாது, அவனே சொந்தமாக ஒரு முடிவு எடுக்கட்டும், நீ கொஞ்சம் பேசாமல் இருன்னு சொல்ல கிங்கும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டான். அடுத்து இங்கே வீட்டுக்கு வந்த மைக்கு சுத்தமாக தூக்கம் வரல, அவனுக்கு சாரி ஜேடுக்கு சுத்தமாக தூக்கம் வரல. அவன் டோட்டலாக அப்படியே மையை பற்றியே திங்க் பண்ணிகிட்டே உருண்டு உருண்டு படுக்கிறான். எது ஏதோ சொல்லி சொல்லி பார்க்குறான், தூக்கம் வர மாதிரியும் தெரியல. மையை பற்றியே திங்க் பண்ணிட்டு அப்படியே பெட்லேருந்து டபால்னு கீழே விழுக, அம்மா என்ன பண்ணுற மைன்னு கேட்க, ஒன்றும் இல்லைம்மா சும்மா நான் கீழே ஒன்று போட்டுட்டேன்னு சொல்லிட்டு ஐயோ ஏன்டா அவனை பற்றியே நினைக்கிறேன்னு படுத்து தூங்கிட்டான். மார்னிங் அலாரம் அடிக்க கரெக்டாக ஜேடு பையன் எந்திரிக்க ஃபோனும் அடிக்குது. ஃபோனில் யாருன்னு பார்த்தா நம்ம க்யூட் my தான். மை அவனுக்கு ஃபோன் பண்ணி
ஜேடி எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறான். அவனா வீட்டில் தான் இருக்கேன் மை, சொல்லு நீ எங்கே இருக்க? நான் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி தான் நிற்கிறேன்னு மை சொல்ல அப்படியே ஜேட் ஜன்னல் வழியாக எட்டி பார்க்க அங்கே அவன் நின்றுட்டு இருக்கான். அவனை பார்த்தோன்னே ஜேடுக்கு செம டென்ஷன். வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இதோ நான் வந்துடுறேன்னு சொல்லி வேக வேகமாக ரெஸ்ட் ரூம் போய் ஒரு வழியாக ப்ரஷ் பண்ணி டோர் ஓப்பன் பண்ணி வெளியும் வந்து பார்க்குறான். மை அவனை பார்த்துட்டே சிரிச்சிட்டே வர ரெண்டு பேரும் உள்ள உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நேற்று என்கிட்ட சொல்லாமல் வந்துட்டீங்களே, என் மேலே ஏதாவது கோவமான்னு சொல்லி மை கேட்க, அதெல்லாம் இல்லை, அம்மா அவசரமாக வீட்டுக்கு வர சொன்னாங்க, அதனால தான் வந்தேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை மை, நீ எதுவும் நினச்சிக்காத அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, நான் கூட கோவம்னு நினச்சேன், அப்புறம் நேற்று நீங்கள் என்னையும் கசையும்னு சொல்ல, மை நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும், நீ தப்பாக எடுத்துக்காத, நம்ம ரெண்டு பேரோட ரிலேஷன்.
மென்டர் அண்ட் இன்டர்ன் அந்த மாதிரி இருக்கட்டுமே, அதான் ரெண்டு பேருக்கும் நல்லதுன்னு சொல்ல அதை கேட்கவும் அப்படியே மை கண்ணுல இருந்து தண்ணியா வருது. அப்படியே அழுக ஆரம்பிச்சிடறான். அடுத்து அந்த சீன் அங்க கட் பண்ண வேக வேகமா அடுத்த ஆஃபீஸ்க்கு வரக்காக அப்படியே ஜேட் வந்துட்டே இருக்கான். ஆக்சுவலி நம்ம ஒரு கால் டாக்ஸி மாதிரி அங்கேயும் கால் டாக்ஸிக்கு ஷேர் ஆட்டோ மாதிரி இருக்கு. அங்கதான் அவன் வரான். வரும்போது அவனுக்கு அங்க பாக்குற எல்லா இடத்துலயும் மை இவனுக்காக வெயிட் பண்ற மாதிரியும், மை தான் டிரைவரு, பக்கத்துல உட்காந்துருக்கிறது மை, ஏறி ஏறி கிளம்பு கிளம்புன்னு சொல்லி கண்டக்டர் மாதிரி ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கான். அவனை பார்க்கும்போது மை பாக்குற எல்லா இடத்துலயும் மை கூட இருக்க மாதிரியே ஃபீல் ஆகுது. ஐயோ மைன்னு கத்திட்டே ஒரு வழியா ஆபீஸ்க்கு வந்துடுறான். ஆபீஸ்க்கு வேக வேகமா வர கன் இவனை ஃபாலோ பண்ணிட்டு வரான். என்ன ஜேட் தனியா வந்திருக்க, மை உன் கூட வரலையான்னு சொல்லி கேட்க, அவன் இன்னைக்கு யூனிவர்சிட்டி போகணும் ஏதோ ஒர்க் இருக்குன்னு சொன்னான், அதனால தான் நான் தனியா வந்துட்டேன்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி நேற்று எடுத்த போட்டோஸ்லாம் பாக்குறேன்னு சொல்லி போட்டோஸ் ஒன்று பார்த்துட்டே இருக்கான். கிங்கு பத்தியா காமெடியா இருக்கான். அப்புறம் மை நீ இருக்க போட்டோ பாத்தியா, மை எல்லார்கிட்டயும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா கேரிங்கா இருக்கான்னு சொல்ல, ஏய் இந்த போட்டோ எதுக்குள்ள எடுத்த, டெலிட் பண்றா டெலிட் பண்றா, இது ஏன் போனு, நான் டெலிட் பண்ண மாட்டேன், பண்ணுடா பண்ணுடான்னு சொல்லி கன்னோட போன்ல வேணும்னே அதை பிடிச்சி டெலிட் பண்ணி விட்டான். அடுத்த சீன்ல எல்லாரும் உட்காந்து பிஸியா ஒர்க் பண்ணிட்டு இருக்க மை ஒரு வழியா ஆஃப்டர்நூன் வரேன்னு சொன்ன மாதிரி வந்துட்டான். சும்மா வராம கையில ஒரு பார்சல் கொண்டு வரான். ஃப்ரைடு பனானாஸ் வாங்கிட்டு வந்திருக்கான். எல்லாருக்கும் ஆஃபீஸ்ல ஒருத்தருக்கும் கொடுத்துட்டு வர ஜேட் அவனை பார்த்து பேசவே இல்லை. அவன் பாட்டுக்கு அப்படியே ஒர்க் பண்ற மாதிரி அப்படியே அமைதியா இருக்க, இது ஜேட் உங்களுக்குன்னு சொல்லி கையில இருக்க கவரை கொடுக்க வர கசு பையன் சும்மா இல்லாம ஏய் வாடா மை உன்கிட்ட முக்கியமா ஒண்ணு பேசணும்னு சொல்லி கையை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு போக அதை பார்க்கும்போது கிங்குக்கு ஒரு மாதிரி இருக்கு. மை அப்படி அந்த பக்கம் போக அதை பார்த்துட்டு நம்ம ஜேடு பையன் அப்படியே ஷாக்கா எந்திரிச்சு நிக்க வேக வேகமா மையை இழுத்துட்டு போனான்ல, அவனை எங்க இழுத்துட்டு போனான்னு பார்த்தா டோன் கிட்ட பேசுதான். ஒரு நிமிஷம் நீங்க இரு, உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி, டோங் இங்க பாரு நீ புரிஞ்சுக்கோ, எனக்கும் மைக்கு என்ன ரிலேஷன்ஷிப்னு, ரிலேஷன்ஷிப் என்னன்னு தெரியுமா, எங்க ரெண்டு பேருக்கும் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஏய் உனக்கு என் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு மைக்கிட்ட கேட்க, இல்லையே எனக்கும் உன் மேல இன்ட்ரெஸ்ட் கிடையாது, உன் முன்னாடியே நான் சொல்றேன், இதுக்கு விட்னஸ் நீ தான், எனக்கு டோங்க ரொம்ப பிடிச்சிருக்கு, டோங் I like யூன்னு சொல்ல, இதுக்கப்புறம் இது உங்க பிரச்சனை நீங்க பாத்துக்கங்க நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு மை வேகமா அந்த பக்கம் போக, இப்ப நான் சொன்னது உனக்கு புரியுதா இல்லையா, எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுக்கான ஆன்சர் என்ன நீ சொல்லுன்னு சொல்ல அப்படியே அமைதியா டோங் இருக்கான். உனக்கு டைம் கொடுக்குறேன், நீ யோசிச்சு சொல்லு, உன் மனசுல என்ன இருக்கோ அதை யோசிச்சு என்கிட்ட சொல்லுன்னு சொல்ல, எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் வேணும், ஒரு டிசிஷன் எடுக்க, என்னால சட்டுன்னு இப்ப எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியல அப்படின்னு டோங் சொல்ல, சரி ஓகே எப்ப சொல்லணுமோ சொல்லு, என் மனசுல இருக்கிறத நான் உன்கிட்ட சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு வேக வேகமா அப்படியே கஸ்பை அந்த பக்கம் போக டோங் அப்படியே நின்னுட்டு இருக்கான். வேகமா கஸ் இந்த பக்கம் போக டோங் அப்படியே அவனை ஃபாலோ பண்ணிட்டு போய் அவன் கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்து அவன் கிட்ட சொல்றான், எனக்கு உன்னை பிடிச்சிருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனா எனக்கு இன்னும் கொஞ்சம் திங்க் பண்ண டைம் வேணும், கண்டிப்பா திங்க் பண்ணிட்டு நான் ஒரு நல்ல டிசிஷனா உன்கிட்ட சொல்லுவேன்னு சொல்ல, இந்த ஆன்சரை கேட்டனையும் நம்ம கசு பையன் சும்மா இருப்பானோ அப்படியே கியூட்டா அவனுக்கு கிஸ் பண்ண இந்த கிஸ்ஸையும் எதிர்பார்க்கவே இல்லை. ஆக்சுவலி இந்த கதையில மெயின் லீடு யாருன்னு எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு. ஜேடும் மையும் இன்னும் சத்தியமா சொல்றேன் அவங்களுக்குள்ள ஒரு குட்டி ரொமான்டிக் சீன் கூட கொண்டு வரல. இன்னும் ரெண்டு எபிசோட்ல சீரீஸே முடிஞ்சிரும் போல இருக்கு.
ஆனா ஃபர்ஸ்ட் எபிசோட்ல இருந்து இப்ப வரைக்கும் பார்த்தா கஸ் டோங்கு ரெண்டு பேரையும் பார்க்கும்போது தான் மெயின் லீடு மாதிரி இருக்கு. யார் மெயின் லீடு யார் சைடு லீடுன்னு சத்தியமா தெரியல. பட் எப்படியோ எவனோ ஒருத்தன் நல்லா இருந்தா சரி, ஒரு வழியா இவனுக்கு பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு, ஓரளவுக்கு சால்வ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்த சீன்ல மை அப்படியே அவன் டேபிளுக்கு வந்து உட்கார ஜேடு ஏதோ பிஸியா ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். இது உங்களுக்கான கவர்னு சொல்லி அந்த ஃப்ரைடு பனானாஸை வந்து ஜேடுக்கு வந்து மை தர ம் thanks அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு ஒண்ணுமே நடக்காத மாதிரி நடந்துக்கிறானே மை, நல்லா உனக்கு ஆக்ட் பண்ணலாம் தெரியுது, நடிக்கிற கூட தெரியுது பாத்தியான்னு சொல்லி ஜேட் மனசுக்குள்ள நினைச்சிட்டே இருக்க பாஸ் திடீர்னு வராரு. வந்தோடனே ஜேட் உனக்கு ஏதாவது பிரச்சனையா, நேற்று நீ எனக்கு அனுப்பியிருந்த கிளிப்பிங்ஸ்லாம் செக் பண்ணி பார்த்தேன், அந்த ப்ராஜெக்ட்ல நிறைய மிஸ்டேக் பண்ணிருக்கியே நீன்னு சொல்ல, ஆ என்ன மிஸ்டேக் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்க அவரும் சொல்றாரு, சாரி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்ல, வர வர பாக்குறேன் நீ இப்பெல்லாம் கொஞ்சம் நர்வஸா இருக்க, சரியா ஒர்க் பண்றல, கான்சென்ட்ரேட் பண்றது இல்ல, உனக்கு ஏதாவது பிரச்சனையா, அந்த மாதிரி இருந்தா என்கிட்ட சொல்லு, கண்டிப்பா நம்ம பேசலாம், எல்லாம் சரியாயிரும்னு சொல்லி பாஸ் சொல்ல, அந்த மாதிரி எதுவும் இல்லை, நான் ஏதோ மிஸ்டேக்கா பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், இனிமேல் வராது, நான் கரெக்ட் பண்ணி கொடுத்தறேன்னு ஜேடு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லிட்டு பாஸ் இந்த பக்கம் போயிடாரு. இதெல்லாம் பார்க்கும்போது மைக் ஒரு மாதிரி இருக்கு. அடுத்து ஒரு வழியா எல்லாரும் ஒர்க்கை முடிச்சுட்டு ஒரு ஒருத்தனா கிளம்புறானுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம மங்கோன் பையனும் கசும் பாய்னு சொல்லிட்டு போக, அடுத்து சாரி கன்னும் பாய்னு சொல்லிட்டு போக, அடுத்து கசு பையன் ஓகே பாய்னு சொல்லிட்டு அவனும் டோங்க பார்த்துட்டே போக டோங்கும் பாய்னு சொல்லிட்டு போயிடறான். அடுத்து ஜேட் பிஸியா ஒர்க் பண்ணிட்டு இருக்க கிங் ஜேட் கிட்ட வந்து அப்புறம் நான் கீழே வெயிட் பண்றேன் யுவா கிட்ட சொல்லிடுன்னு சொல்ல, ஏண்டா யுவா இங்க தான்டா இருக்கான், உனக்கு கண்ணு தெரியலையா அப்படின்னு கிங்கை பார்த்து ஜேடு கேட்க, தெரியுது தெரியுதுன்னு சொல்ல வேகமா அங்கிருந்து யுவா வரான். நான் யார் கூடயும் இன்னைக்கு வ- வரல, என் வீட்லயே தங்கிக்கிறேன் சொல்லிடு ஜேடுன்னு சொல்லிட்டு போக, இப்ப என்ன உனக்கு என்கிட்ட சண்டை போடணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி டென்ஷனா அங்கிருந்து கிங்கு கத்த, இப்ப யார் சண்டை போடுறது, நீ வராட்டி பரவாயில்ல நான் போறேன்னு சொல்லிட்டு கிங் வேகமா போயிடறான். உடனே ஜேட் யுவா கிட்ட கேக்குறான் என்ன பிரச்சனைன்னு. நேற்று பூமை மீட் பண்ணோம் அதான் பிரச்சனைன்னு சொல்லி ஒரு குட்டி பிளாஷ்பேக். ரெண்டு பேரும் லஞ்ச் டைம்ல ஒன்னா நடந்து வந்துட்டு இருக்க அங்க பூம் பையன் நிக்கிறான். பூம் பையன் கிட்ட யுவா ஜென்ரலா தான் பேசுறான். அதை பார்க்க பார்க்க அப்படியே நம்ம கிங்கு பையனுக்கு பொசிட்டிவ்னஸ் வர உடனே வேக வேகமா அந்த பக்கம் போயிடுறான். அவனை ஃபாலோ பண்ணிட்டே யுவா போக இந்த சண்டைக்கு தான் ரெண்டு பேரும் இப்படி இழுத்துக்கிட்டு இருக்கானுங்க. அதை கேட்டுட்டு ஜேடி இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா, சீக்கிரம் சரியாயிரும் போடா, அவன்கிட்ட பேச சரியாயிரும்னு சொல்லி அவனை கன்வின்ஸ் பண்ணி அனுப்பிட்டு இவன் ஏதோ ஒர்க் பண்ணலான்னு உட்காந்துருக்க மை கரெக்டாக வரான். நான் வேணா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டான்னு கேட்க, இல்லை மை வேணாம் வேணாம், யுவா எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டான், ஆல்ரெடி நாங்கள் முடிச்சிட்டேன், இதோ நான் இப்போ முடிச்சிடுறேன், ஃபினிஷ் பண்ணிட்டு நம்ம கிளம்பிடலான்னு சொல்லிட்டு ஏதோ ஒர்க் பண்ணிட்டே இருக்கான். மைக் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு இவன் இப்படி சொன்னது. அதுக்கப்புறம் ஜேட் நீ வேணா கீழே வெயிட் பண்ணு மை கார்ல, நான் ஒர்க்கை முடிச்சிட்டு நான் வந்துடுறேன்னு சொல்ல, இல்லை ரெண்டு பேரும் ஒன்னாவே போகலாம் அதான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே மை பையன் அழுகுற மாதிரி ஃபேஸை வச்சுக்க ஜேடு ஓகேன்னு சொல்லிட்டு சும்மா கே கேஷுவலாக ஒரு ரெண்டு மூணு வார்த்தை மட்டும்தான் ஜேட் பேசுறான். மைக்கிட்ட அதிகமாக அவன் பேசுறதே இல்லை. அதை பார்க்கும்போது மைக் அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. ஒரு வழியா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துட்டானுங்க போல.
மை வீட்டுக்கு வந்தாலும் ஜேடை பத்தியே தான் திங்க் பண்ணிட்டு இருக்கான். அவன் கார்ல வெயிட் பண்ணுன்னு சொன்னப்ப இவன் உட்காந்து அழுதுட்டே இருந்திருக்கான். அதையே நினைச்சு இப்ப நிறைய அவாய்ட் பண்றானேன்னு ஃபீல் பண்ணிட்டே இருக்க யாரோ காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்க டோர் ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்க அம்மா வந்து நிக்கிறாங்க. அம்மா நீங்களான்னு சொல்லி மைக்கு ஷாக்கு. அம்மாவை அப்படியே ஹக் பண்ணிக்க, இந்த பக்கம் ஒரு வேலையா வந்தேன், அப்படியே உன்னை பார்த்துட்டு போகணும்னு தோணுச்சு, அதனால தான் வந்தேன். ஏன் நான் வரக்கூடாதா அப்படின்னு கேட்க, இல்லம்மா அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்ல, ஏன் இன்னும் நீ குளிக்காம இருக்க, வந்து ரொம்ப நேரம் ஆயிருக்குமே, லேட்டா வந்தியா அப்படின்னு கேட்க, இல்லம்மா நான் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க. ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அம்மா வீட்டை சுத்தி சுத்தி பார்க்க, அம்மா நான் இங்க தனியா தான் இருக்கேன், என் கூட இங்க யாரும் இல்லம்மா அப்படின்னு சொல்ல, சேச்சே நான் அந்த மாதிரி மீன் பண்ணிலாம் பார்க்கல அப்படின்னு சொல்ல, சரி இப்போ எதுக்காக என்ன கண்காணிக்கிறதுக்காக இந்த லேட் நைட்ல இங்க வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அப்படிலாம் இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸோட இங்க வந்தேன், சாப்பிட்டுட்டு அப்படியே உன் கூட வரலான்னு தோணுச்சு, உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு வந்தேன், மற்றபடி இங்க வேற எதுவும் இல்லை, நீ நல்லா இருக்கீல அப்படின்னு கேட்க, நான் நல்லா இருக்கமான்னு சொல்றான். இல்லையே நீ சரியா சாப்பிட்றது இல்லையா, உன் முகம்லாம் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்ல, மை அப்படியே அம்மா மடியில படுத்துட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறான். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமான்னு சொல்ல, நீ சாப்பிட்டியா இல்லையா, நான் ஆல்ரெடி ஜேட் கூட சாப்பிட்டுட்டு தாம்மா வந்தேன்னு சொல்றான். பட் சாப்பிட்டேன்னு சொன்னாலும் இவன் மனசுக்குள்ள ஏதோ ஃபீலிங்ஸ் இருக்குன்னு அம்மாவுக்கு புரிஞ்சிருது. அம்மா மடியில படுத்துட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்க, அடுத்த செகண்ட் பார்த்தா அங்க உட்காந்து சாண்ட்விச் ரெடி பண்ணிட்டு இருக்கான். ஏய் சாண்ட்விச் எதுக்கு, நான் ஆல்ரெடி சாப்பிட்டுட்டு வந்துட்டேன்னு சொன்னேன்ல. அம்மா இது உங்களுக்கு இல்ல, காலையில வேணும், அதுக்காக ரெடி பண்றேன். காலையில ரெடி பண்றதுக்கு இப்பவே ஏன் பண்றேன், மார்னிங் நானே ரெடி பண்ணி கொடுக்குறேன்னு அம்மா சொல்ல, அதெல்லாம் இல்லம்மா, இதை ஜேடுக்காக ப்ரிப்பேர் பண்றேன், எப்பயுமே பிரேக்ஃபாஸ்ட் நான் செஞ்சு கொடுப்பேன், நிறைய செய்யணுமா, அதனால நான் இப்பயே ரெடி பண்ணி வச்சிருவேன், இந்தாங்க உங்களுக்கு சூடா பால் வச்சிருக்கேன், போய் குடிச்சிட்டு படுங்க அப்படின்னு சொல்லி அம்மாவை அனுப்பிட்டு அப்படியே திங்க் பண்ணிட்டு ஜேடை பத்தி திங்க் பண்ணிட்டே மை உட்காந்துருக்கான். அவன் கவுச்சில தான் படுத்திருப்பான் போல, அம்மா ரூம்ல படுத்திருப்பாங்க போல. அம்மா அப்படியே வந்து பார்க்க தூங்காம மை அப்படியே ஏதோ திங்க் பண்ணிட்டு இருக்கான். அவன் ஏதோ கஷ்டப்படுறாங்கிறது மட்டும் அம்மாக்கு புரியுது. அம்மா அவன் பக்கத்துல வந்து பேசுறாங்க. மை உனக்கு ஏதாவது பிரச்சனையா, நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்க, இல்லம்மா நான் நல்லா தான் இருக்கேன். இல்லையே இப்பெல்லாம் உன்னை பாக்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்க, ஏதோ கவலைப்படுறேன்னு மட்டும் தெரியுது, என்கிட்ட சொல்லுன்னு சொல்ல, ஆமாமான்னு சொல்லிட்டு மை அப்படியே அம்மாவை பார்க்க, அம்மா அப்படியே அவன் கையை பிடிச்சிட்டு, உனக்கு ஏதாவது பிரச்சனைனா எப்ப வேணாலும் நீ என்கிட்ட சொல்லலாம், சொல்லு என்னதான் உன் பிரச்சனைன்னு சொல்லி அம்மா கேட்க, அது இல்லம்மா எனக்கு சொல்லு என்ன பிரச்சனை, ஒர்க்கை பத்தி ஏதாவது பிரச்சனையா இருக்கா, ஒர்க்ல ஏதாவது டென்ஷனா இருக்கா, இல்ல ஜேடு கிட்ட அப்படின்னு சொல்லி அம்மா ஆரம்பிக்க, அவன் அப்படியே அழுகிற மாதிரி ஃபேஸ் வச்சுக்கிறான். இல்லம்மா எல்லாமே கரெக்டா வரும்னு நான் எதிர்பார்த்தேன், ஆனா எல்லாமே தப்பா வர்ற மாதிரி இருக்குமா, எதுவுமே சரியில்லை, இன்னும் எங்களோட ஃபைட்டு கூட அப்படியே தான் இருக்குன்னு சொல்ல, அம்மாக்கு லைட்டா இவன் அது கூட சண்டை போட்டிருக்கான் அப்படின்னு புரியுது. உடனே அம்மா சொல்றாங்க, என்னை பத்தி நீ நினைச்சுக்கோ, என்னோட லைஃபை உனக்கு உதாரணமா நீ எடுத்துக்கோ, லைஃப்ல நான் எவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்கேன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லி அம்மா அவனை பார்த்து பேசுறாங்க. என்னை பார்த்து கத்துக்கோ, கண்டிப்பா ஃபைட் பண்ணு, நீ எல்லாத்துலயுமே ரிஸ்க் எடுத்து ஃபைட் பண்ண ரெடியா இருக்கணும், அப்பதான் உன் லைஃப்ல நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா எனக்கு இன்னும் ஃபைட் பண்ணணும், எதுவா இருந்தாலும் எனக்கு வேணும் அப்படின்னு எனக்கு புரியுதுன்னு சொல்ல, ம் அந்த ஆன்சர் இதுதான், இந்த ஆன்சர் உனக்கு கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா நீ எல்லாத்தையும் சரி பண்ணிடுவ, கண்டிப்பா அவனுக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும், உனக்கு அவனை அவ்வளோ பிடிக்குமான்னு அம்மா கேட்க, ஆமான்னு சொல்லி மை அப்படியே தலையாட்டுறான். எனக்கு ஏன் அவனை பிடிக்க ஆரம்பிச்சது, எப்ப இது பிடிக்க ஆரம்பிச்சதுன்னு கூட எனக்கு தெரியல, ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொல்ல, ம் சரி ஓகே, அப்ப நீ ஞாபகம் வச்சுக்கோ, எதுவா இருந்தாலும் சரி லவ்ங்கிறது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபீலிங். அந்த ஃபீலிங்கை எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. உனக்கு இன்னும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ண கத்துக்கோ, அதுதான் உனக்கு எல்லாமே, ஓகேவா? என்ன நடந்தாலும் சரி நீ கவலைப்படாம இரு. அதுதான் எனக்கும் முக்கியம். ஏதாவது பிரச்சனைனா எப்ப வேணாலும் நீ என்கிட்ட சொல்லலாம்னு சொல்லி அம்மா சொல்ல, அதை கேட்ட உடனே ஜேடுக்கு ஒரு மாதிரி ஹாப்பியும் ஆயிடுது, ஆனந்த கண்ணீரும் வந்துருது. அழுதுகிட்டே அம்மாவை பார்த்துட்டு கண்டிப்பா நான் ஃபைட் பண்ணுவேம்மா, ஜேடு என்னை கரெக்ட் பண்ற வரைக்கும் ஜேடு கிட்ட மறுபடியும் முதல்ல இருந்து நான் எல்லாத்தையும் ஆரம்பிக்கிறேன், ஃபிளாட் பண்ண ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி செம ஹாப்பியா ஜேடுக்கு அப்படியே மெசேஜ் பண்ண ஆரம்பிக்கிறான். சேம் டைம் வெயிட் பண்ணுங்க, அதே டைம் அதே இடத்துக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லி ஜேடுக்கு மெசேஜ் பண்ணிட்டு அம்மா மடியில படுத்து கியூட்டா அப்படியே தூங்கிடுறான். அடுத்த நாள் காலையில ஜேடுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க ஜேடும் கரெக்டா வரான். இப்ப மையோட கெட்டப் எல்லாம் டோட்டலா மாறிடுச்சு. ஆக்சுவலி இன்டர்ன் இன்ட்ரடியூஸ் பண்ணனாலயான்னு தெரியல, எப்ப பார்த்தாலும் ஃபார்மல் ஷர்ட்டு டை அப்படிங்கிற மாதிரியே சுத்திட்டு இருந்த மாதிரி இப்ப சும்மா கேஷுவல் வியர் பண்ணி கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டுட்டு அப்படியே ஸ்டைலா நிக்க அதை பாக்குற ஜேடுக்கே செம ஹாப்பி ஆயிடுது. என்னடா இவன் இன்னைக்கு வித்தியாசமா இருக்கான்னு மை நீ சாப்பிட்டியான்னு கேட்க, ம் ஆல்ரெடி நான் மில்க்கும் செரலும் சாப்பிட்டேன் வாங்க அப்படின்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போய் அவனுக்கான ஃபுட்டை அவன் கையில கொடுத்துட்டு சீட் பெல்ட் போடலான்னு கிட்ட போக ஜேடு உடனே நானே போட்டுக்கிறேன்னு சொல்லிடுறான். மைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இருந்தாலும் போட்டி போடணும், ஃபைட் பண்ணணும் ஃபைட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சரி போலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே பேசிக்கிட்டே போக, ஆஹ் மை இன்னைக்கு நீ ரொம்ப வித்தியாசமா இருக்கேன்னு சொல்லி கேட்க, அப்படியா அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து சிரிச்சுட்டே வரான். அதுக்கப்புறம் அப்படியே அப்பா அம்மா கிட்ட போன்ல பேசிட்டு திரும்பி பார்த்தா நம்ம ஜேடு பையன் தூங்கிடுறான். அதுக்கு முன்னாடியே அவனுக்கு கொட்டாவி கொட்டாவியா வரும். உங்களுக்கு தூங்குறதுனா தூங்குங்க, ஆபீஸ் போற வரைக்கும் நம்மளுக்கு டைம் இருக்கு நீ ஜேடு சொல்ல, இல்ல இல்ல எனக்கு தூக்கம்லாம் வரல, நைட் நீங்க சரியா தூங்கலையா? ஆமா உன்னை பத்தியே யோசிச்சுட்டு இருந்தேன். என்னது அப்படின்னு அவன் கேட்க, இல்ல இல்ல கொஞ்சம் ஒர்க்கை பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன் அதனால சரியா தூங்கலன்னு ஜேடு சொல்ல, அதுக்கப்புறம் ஆபீஸ் போறதுக்குள்ள பார்த்தா அப்படியே ஜேடு தூங்கிட்டான். ஜேடு தூங்குறத பார்த்துட்டு ஒரு டவல் எடுத்து அவன் மேல போட்டுட்டு அவனை எழுப்பக்கூடாதுன்னு மை அவனையே பார்த்துட்டு இருக்க ஜேடு லைட்டா முழிச்சு பாக்குறான். அச்சோ ஆபீஸ் வந்துருச்சா, என்னை கூப்பிட்டுருக்கலாம்ல, நீங்க பாக்குறதுக்கு அப்படியே அழகா தூங்கிட்டு இருந்தீங்களா, சோ டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு தோணுச்சு, அதனாலதான் எழுப்பலன்னு மை சொல்ல, சரி ஓகே லேட் ஆயிரும் வா ஆபீஸ்க்கு போலான்னு சொல்லி ரெண்டு பேரும் கரெக்டா ஆபீஸ்க்குள்ள வராங்க. ஆபீஸ்க்குள்ள ரெண்டு பேரும் ஒன்னா வரதை பார்த்துட்டு மேல இருந்து அந்த வானு புள்ள கையில ஜூஸோட நிக்கிறா. ஹாய் ஜேட்னு சொல்ல ஹாய் வான்னு சொல்ல வேகமா அவளும் கீழே இறங்கி வரா. வந்தவ கரெக்டா ஜேட் கிட்ட உன் இன்டர்னுக்காக நான் காஃபி வாங்கிட்டு வந்தேன், அவன் எனக்கு நிறைய பண்ணியிருக்கான் தெரியுமா, நிறைய ஹெல்ப் பண்றான், இந்தா உனக்காக காஃபி, ரொம்ப ஹேண்ட்ஸம் அண்ட் கியூட்டான ஸ்மைல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி வான் அப்படியே மைய பார்த்து ஜொல்லு ஊத்திக்கிட்டு நிக்க, இதை பார்க்க பார்க்க ஜேடுக்கு பத்திக்கிட்டு வருது. அப்படியே அந்த பக்கம் எதுவும் பேசாம போக, எங்க போற எங்க போறேன்னு வான் கையை பிடிச்சி கூப்பிட, இல்ல இல்ல எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு நீங்க பேசுங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே மைய பார்த்து முறைச்சிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிடுறான். அவன் போறதை பார்த்துட்டு சாரி இன்னைக்கு நான் ஆல்ரெடி காஃபி குடிச்சிட்டு வந்துட்டேன் தேங்க்யூன்னு சொல்லி மை அந்த காஃபியை குடிச்சிட்டு நானும் போறேன்னு சொல்லி ஜேட் ஜேட்னு கத்திட்டு ஒரு வழியா ஜேடு கோச்சுக்கிட்டான்னு நினைச்சு அவனை ஃபாலோ பண்ணிட்டே வரான். அப்படியே அவனுக்கு முன்னாடி வந்து நிற்க அவன் அமைதியா நின்றுட்டு இருக்கான். என் மேல உங்களுக்கு ஏதாவது கோவமான்னு சொல்லி மை கேட்க, அதுக்கு ஜேட் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி கோவமா இல்லைங்கிறத கூட கோவமா சொல்ல, இல்ல நீங்க வேகமா வந்துட்டீங்களா அதனாலதான், அது நீ அவகிட்ட பேசிட்டு இருந்த ஸோ அதனாலதான் நான் வந்துட்டேன்னு சொல்ல, ஜேட் உண்மையாவே உங்களுக்கு என் மேல ஏதாவது கோவம் இருக்கான்னு சொல்ல, என்ன கோவங்கிற மாதிரி ஜேட் அப்படியே பார்த்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எதுக்காக உன் மேல நான் கோவப்பட போறேன், என்ன ஏதாவது தப்பு பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்கறான். அதையும் அவன் கோவமா தான் கேட்கறான். அதை பார்க்கும்போது மைக் அப்படியே ரொம்ப கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கு. ஜேடு எதுவுமே பேசல, அவன் பேசலே தெரியுது அவன் கோவமா இருக்கான்னு. மைக்கும் புரியுது, இருந்தா என்ன பண்ண முடியும்னு மையும் அமைதியா தான் இருக்கான். அடுத்த நாள் சாட்டர்டே லீவ் போல நம்ம ஜேடு பையனோட அந்த அழகான வீட்டுல அவன் வச்சிருக்க குட்டி குட்டி பொம்மைகளை அப்படியே போக்கஸ் பண்ணி காட்டிட்டு இருக்க ஜேடு நல்லா தூங்கிட்டு இருக்கான். அவன் அந்த பொம்மையை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருப்பான் போல. அவன் கனவுல கூட பொம்மையே தான் வரும் போல. எப்படியாவது நம்ம போய் அந்த பொம்மை வாங்கணும்னு சொல்லி அப்படியே காஸ்டியூம் எல்லாம் போட்டு ரெடி ஆகி போய் பார்த்தா அங்க கியூவா நிக்குது. அந்த பொம்மைனா இவனுக்கு அவ்வளோ பிடிக்கும் போல, அதை மிஸ் பண்ணவே மாட்டான். ஒரு வழியா வாங்கலான்னு போய் கியூல நிக்க கரெக்டா மைக்கிட்ட இருந்து போன் வருது. மை ஏதோ இருமுற இருக்கு, அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஜேடுக்கு தெரியுது. My my நீ வெயிட் பண்ணு, நான் இருக்கேன் உனக்கு, நான் இருக்கேன் உனக்குன்னு சொல்லிட்டு இந்த கியூவையும் பாக்குறான், மையோட போனையும் பாக்குறான். அப்புறம் இதுவரை இந்த பொம்மையை விட நமக்கு மை தான் முக்கியம்ட்டு ஓடி போயிட்டான் போல. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஆஃபீஸ்ல ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்க கிங் அவன் கிட்ட கேட்கறான், ஏன்டா இப்படி டல்லா உட்காந்துருக்க, என்னதான்டா உன் பிரச்சனைன்னு சொல்ல, நேத்து எல்லாமே தீந்து போச்சு. எல்லாம் தீந்து போச்சா, அதான் பொம்மை, அந்த கெனான் பொம்மை ஃபோல்டர் எல்லாம் தீந்து போச்சுன்னு சொல்ல, ஐயோ நீ என்னனாலும் அதை மிஸ் பண்ணவே மாட்டியே, எப்படிடா மிஸ் பண்ண? அதுவா அது ஒரு பெரிய கதை, நேத்து வாங்கலான்னு போனேன்னா அப்ப கரெக்டா மைக்கு ஃபோன் my phone பண்ணா, மைக்கு உடம்பு சரியில்லை அதனால போயிட்டேன். மையை விட உனக்கு அந்த பொம்மை தான் முக்கியம்னு நான் நினைச்சேன், அந்த பொம்மையை விட அவன் தான் உனக்கு இம்பார்ட்டனா, அப்படி என்னதான் ஆச்சு மைக்கு அப்படின்னு கேட்க, மைக்கு ரொம்ப ஃபீவர்டான்னு சொல்லி ஒரு குட்டி ஃபிளாஷ்பேக்கு. அவன் மையை பார்க்க போக மை எப்படி இரும்பிட்டே படுத்திருக்க, உனக்கு ரொம்ப ஃபீவரா இருக்கு, வெயிட் பண்ண நான் உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன், டவல் பாத் பண்றேன்னு சொல்லி விழுந்து விழுந்து நம்ம சார் கவனிச்சிருக்காரு. அதனால பொம்மையை மிஸ் பண்ணிட்டாரு. அதை நினைச்சு அவன் ஃபீல் பண்ணிட்டே இருக்க, ஓ அப்படியா, அப்ப அந்த பொம்மையை விட மை தான் உனக்கு இம்பார்ட்டன்னா, உண்மையாவே உனக்கு அவனை பிடிச்சிருக்கு அப்படிதானே நீ கிங்கு கேட்க, ச்சே அந்த மாதிரிலாம் இல்ல, மையை பொறுத்த வரைக்கும் நானும் மையும் பிரதர்ஸ் மாதிரின்னு சொல்ல, இது எல்லாத்தையும் பின்னாடி நின்று மை அப்படியே கேட்டுட்டு இருக்கான். ஜேட் பிரதர்னு சொன்ன அடுத்த செகண்ட் my கையில இருக்க ஒரு பேப்பரை அப்படியே கீழே போட திரும்பி கரெக்டா ஜேட் அவனை பார்த்துட்டு மைன்னு சொல்ல மைக்கு செம்ம ஷாக்கு, ஜேடுக்கு அதை விட ஷாக்கு. ரெண்டு பேரோட ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துக்கிட்டே இந்த எபிசோட இங்க முடிச்சிருக்காங்க. ஆக்சுவலி நெக்ஸ்ட் எபிசோடோட ப்ரமோ பார்த்தேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.